ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கிலோவில் chocotruffle கேக்கு, அதுக்கப்புறம் நம்ம வந்து டாப்பிங்கில் நம்ம ஸ்பைடர் டிசைன் மாதிரி போடுவோம். நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி நம்ம மாடலாக தான் கேக் பண்ண போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியான முறையில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நீங்களும் பார்த்து கற்றுக்கிடலாம். வாங்க, இந்த ஒரு கிலோ chocotruffle கேக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒன் கேஜி ரவுண்ட் ஷேப்பில் சாக்லேட் ஸ்பாஞ்சு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம டாப்பில் உள்ள அந்த கேக்கோட இதை வந்து நம்ம அப்படி லைட்டாக செதுக்கி எடுத்துடலாம். இந்த எப்பவுமே இந்த மட்டம் வந்து கரெக்டாக இருக்கணும். சிலவங்க கட் பண்ணும்போது அப்படி உள்ளே இறங்கிரும், அதனால் கவனமாக கட் பண்ணணும். நைஃப் வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க, இப்படியே தான் வரணும். நம்மளுடைய ஸ்ட்ரென்த் வந்து கரெக்டாக கொடுத்துக்கணும். ஓகே, இப்போ நான் வந்து டாப்பிங்கில் கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே கேக்கை வந்து இப்படி கவுத்தி போட்டு தான் நம்ம ஐசிங் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம மூணு லேயர்ஸ் இதில் கட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு லேயருமே வந்து ஒரே அளவில் இருக்கணும். ஒரு லேயரு மெல்லிசா, ஒரு லேயரு தடிசா அப்படி நீங்கள் பண்ணும்போது என்னென்னா, தடிசாக உள்ள லேயருக்கு வந்து நம்மளுக்கு சுகர் சிரப்பு கம்மியாயிரும், நைஸாக உள்ள லேயருக்கு வந்து நம்மளுக்கு சுகர் சிரப்பு அதிகமாயிரும். அப்படிங்கும்போது என்னென்னா சுகர் சிரப்பு வந்து லீக்காக ஆரம்பிச்சிடும். லீக்காக ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா, கேக் வந்து கட் பண்ணி எடுத்து சாப்பிட முடியாத கண்டிஷனில் ஒரு மாதிரி பொச பொசன்னு ஆயிரும். அதனால் வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. பொறுமையாக மெதுவாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லேயர் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் பாருங்கள் நம்ம கட் பண்ணியாச்சு. ஒரு சிலங்களுக்கு கேக்கு வந்து ஹைட்டு கம்மியாக கிடச்சிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மூணு லேயர் கட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய கேக் வந்து ஹைட்டு அதிகமாக இருக்கனால நம்ம வந்து நாலு லேயர் கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு லேயருமே ஒரே மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு திக்காக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம இதில் ஒரு லேயர் கட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர் லேயர்ஸ் கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததில் வந்து நம்ம சுகர் சிரப்பு அடிக்கணும். அது எப்படின்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுகர் சிரப்பு அடிக்கிறதுக்காட்டி நம்ம வந்து இந்த டப்பாவோட மூடியில் வந்து ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுகர் சிரப் வந்து அடிக்கிறதுல ரொம்ப மெயினாக அடிக்கணும். எப்படின்னா அதிகமாகவும் அடிச்சிடக்கூடாது, கம்மியாகவும் அடிச்சிடக்கூடாது. நம்ம இவ்வளோ தான் அடிச்சிருக்கோம். இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக கீழே வரைக்கும் கரெக்டாக செட் ஆகும். அந்த அளவுக்கு நம்ம அடிச்சுக்கணும். ஒரு சில கேக் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஒரு சில கேக் கொஞ்சம் கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அடிச்சுக்கோங்க. சாஃப்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே ஜீரா அடிச்சுக்கோங்க. ஹார்டாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் அடிச்சுக்கோங்க. நீங்கள் அடித்து முடிச்ச போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும். ஜீரா வந்து கரெக்டாக இருக்கா, இன்னும் தேவையா இல்லை போதுமா, நீங்களே கணக்கு பண்ணிக்கிடணும். இப்போ நம்ம ஃபோர் லேயர்ஸுக்கு சுகர் சிரப் கொடுத்தாச்சு. அடுத்தது நம்ம லேயரில் க்ரீம் கொடுக்கணும். ஐசிங் பண்ணதுக்கும் அதுக்குள்ளே க்ரீம் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஐசிங் பண்ணதுக்கு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்ச ஃப்ரெஷ் க்ரீமை வந்து நம்ம இந்த ஒரு கிலோ சாக்கோ ட்ரஃபிளுக்கு தேவையான க்ரீமை எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம தேவையான க்ரீம் எடுத்தாச்சு. அடுத்தது வந்து நம்ம இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்ச chocotruffle இதை வந்து நம்ம தேவைக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேவைக்கு எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம வந்து மைக்ரோ ஓவனில் வச்சு நம்ம மெல்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணி வந்தாச்சு, அதாவது சாக்லேட் ட்ரிஃபிள். இப்போ நம்ம தேவைக்கு ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம க்ரீம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த க்ரீமை தான் நம்ம லேயரில் கொடுக்கணும். எப்படின்னு பாருங்கள். க்ரீமை வந்து நீங்கள் வந்து ஈவனாக எல்லா பக்கமும் நீங்கள் ஃபில்லப் பண்ணிக்கோங்க.
நைஃபை வச்சு நல்லா இந்த மாதிரி நீங்கள் ஷேக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பூசுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் இப்படியே வந்து பண்ண முடியாது. புதுசாக நீங்கள் பழகும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாயிரும். பேசிக்காக நீங்கள் ஒரு கேக் மட்டும் ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்து எல்லா கேக்குமே ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூணு லேயர்லையுமே க்ரீம் அப்ளை பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம இந்த மெல்ட் பண்ணி வச்ச சாக்லேட் ட்ரிஃபுள் இதை வந்து நம்ம கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ எதையுமே நம்ம வந்து எல்லா பக்கமும் அப்படியே ஈவனாக நிரப்பி விட்டுடலாம். இது கூட வந்து நீங்கள் வந்து லேயரில் வந்து இந்த மாதிரி சாக்கோ சிப்ஸ் போட்டுக்கலாம். சப்போஸ் சாக்கோ சிப்ஸ் உங்களுக்கு கிடைக்கல, உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம நார்மல் டார்க் அமௌண்ட்டை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி லேயரில் கொடுத்துக்கலாம். ஓகே, அவ்வளோதான் லேயரில். நம்ம அடுத்தது வந்து இந்த லேயரை வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம லேயர் கொடுத்தாச்சு. கேக்கை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டாண்டோட சென்டர் பகுதியில் வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் ரோல் பண்ணி விடும்போது கேக் வந்து அசையாமல் சுற்றணும், கரெக்டாக சுற்றணும். அப்படி நீங்கள் உங்களுக்கு கரெக்டாக ஈவனாக சுற்றலாம்னா நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேக்கை ஷேப் வந்து நம்ம லைட்டாக சைடில் வந்து ட்ரிம் பண்ணிக்கலாம். ட்ரிம் பண்ணும்போது நைஃப் வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. இப்படி கிராஸாகவோ இல்லை இப்படி கிராஸாகவோ வச்சுட்டாங்க உங்களுக்கு கேக்கு உள்ளே அல்லது வெளியே மாதிரி ஷேப் மாறிடும். லைட்டாக கார்னரில் மட்டும் இந்த மாதிரி ட்ரிம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஐசிங் பண்ணும்போது அதுக்கப்புறம் ஃபினிஷிங் எடுக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லாட்டினா உங்களுக்கு க்ரீமு உள் ஒரு சில இடத்துல அதிகமாகவும் ஒரு சில இடத்துல கம்மியாகவும் ஆயிரும். உங்களுக்கு ஃபினிஷிங் எடுக்க கரெக்டாக வராது, ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வராது. கேக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆரம்பத்திலே கரெக்டாக நீங்கள் ஃபினிஷ் பண்ணி எடுத்து பழகிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே இருக்கும்.
மெயினாக என்னென்னா நம்ம வந்து ஃபினிஷிங் வந்து கரெக்டாக எடுத்துடணும். நீங்கள் வந்து ஒரு சில கேக்குக்கு ஓரளவு நார்மலாக ஃபினிஷிங் இருந்தால் போதும், ஒரு சில கேக்குக்கு வந்து பிளாக் ஃபாரஸ்ட்லாம் வந்து சைடில் ஃபினிஷிங் இருக்க வேண்டாம், நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சளவங்க பண்ணுவீங்க. அப்படி பண்ண வேண்டாம். நம்ம எந்த ஒரு வேலையை பார்த்தாலும் க்ளீனாக பார்த்து முடிச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கரெக்டாக இருக்கும், ஒரு திருப்தியாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம கேக் வந்து நல்லா நீட்டாக ரவுண்ட் ஷேப்பில் ட்ரிம் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம மெயினாக பார்க்கக்கூடிய என்னென்னா நம்ம ஐசிங் பண்ணணும். அது எப்படி நீட்டாக ஃபினிஷ் பண்ணணும்னு சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நைஃப், நம்ம ஐசிங் பண்ணோட நைஃப் வந்து இப்படி பிடிக்கக்கூடாது. இந்த நைஃப்பில் பாதி தான் பிடிக்கணும். இவ்வளோ தான் டிஸ்டன்ஸ் இருக்கணும் உங்களுக்கு. க்ரீம் வச்சு ஐசிங் பண்ணுறது இவ்வளோ தான் டிஸ்டன்ஸ் இருக்கணும். பாதி பிடிக்கிட்டு இந்த ஒரு விரலை வந்து நீங்கள் இந்த இடத்துல இப்படி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்ட்ரென்த்துக்கு இப்படி கிடைக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நிறைய பேர் வந்து க்ரீமை மொத்தமாக எடுத்து போட்டு போனாங்க. அது அவங்களுக்கு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டுனா அவங்களுக்கு பண்ணது ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணி பழகுதீங்கன்னா நீங்கள் இந்த அளவு தான் க்ரீம் எடுக்கணும். க்ரீமும் வந்து இந்த மாதிரி கரெக்டான லூஸான கண்டிஷனில் இருக்கணும். ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு க்ரீம் வந்து ரொம்ப கட்டியாக இருக்குன்னா நீங்கள் சுகர் சிரப்பை வந்து கொஞ்சம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, லூஸ் ஆயிரும். ஓகேவா? இப்போ வந்து எப்படி பண்ணணும்னு பாருங்கள். கத்தியை பாருங்கள், நான் எவ்வளோ பக்கத்தில் பிடிச்சிருக்குன்ட்டு. இப்படி லைட்டாக நீங்கள் கேக்கில் இப்படி லைட்டாக டச் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் மெதுவாக இப்படி தான் ஃபஸ்ட்டு வரணும், ரெண்டாவது இப்படி போகணும், இப்படியே தான் மெதுவாக வரணும். நீங்கள் கத்தியை வந்து எடுக்கும்போது இப்படி எடுத்துடக்கூடாது. இப்படி வந்துட்டு நீங்கள் இப்படி வரும்போது இப்படியே கத்தி எடுத்துடணும். இப்போ ஆரம்பிக்கும் போதும் வந்து நம்ம இங்கே ஆரம்பிக்கக்கூடாது, அந்த கிரீமில் ஜாயின்லேருந்து இப்படி ஆரம்பிச்சிடணும். அப்படியே இப்படி போயிட்டு அப்படியே வர வேண்டியதான். எப்போவுமே கத்தி எடுக்கும்போது இப்படி தான் எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ரஃப்பாக நீங்கள் வந்து க்ரீம் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கையை வந்து நல்லா இப்படி நீங்கள் ஷேக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அது பழக்கத்துக்கு வரும். இப்போ வந்து என்ன பாருங்கள், இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். இப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம க்ரீம் கிட்டே வந்தோம்னா அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பழகிக்கோங்க. ஒரு இன்னொரு கையை வச்சு நம்ம ரோலிங் பண்ணி இப்படி இப்படி நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்படியே நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஓரளவு நீங்கள் இந்த மட்டத்தை கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரென்த்து வந்து கையோட ஸ்ட்ரென்த் வந்து கரெக்டாக ரொம்ப கவனமாக மெயினாக இருக்கணும். நீங்கள் வந்து ஒரே மாதிரி ஸ்ட்ரென்த்து கொடுக்கணும். நீங்கள் ஐசிங் பண்ணும்போது கேக்கில் குத்தி கேக்கு வந்து மேலே வந்துடக்கூடாது, அந்த கேக்கோட க்ரம்ஸ் வந்து மேலே வந்துடக்கூடாது மெயினாக, அதான் மெயின். இப்படியே நீங்கள் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஓரளவு மேலே மட்டத்தை வந்து சரி பண்ணி முடிச்ச பிறகு நீங்கள் லைட்டாக ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. கத்தியோட இந்த சென்டர் இந்த இந்த கா இந்த முனி பகுதி வந்து இந்த சென்டரில் இருக்கணும். கத்தியும் வந்து ஒரே மாதிரி ஸ்ட்ரென்த்தில் இருக்கணும். ஒரு அமு அழுத்தையும் மேலே லைட்டாகவும் இருக்கக்கூடாது. ஒரே மாதிரி இருந்தால் தான் அந்த க்ரீம் வந்து ஒரே மாதிரி ஃபினிஷிங்காக வரும் பாருங்க.
ஓகேவா? இப்போ வந்து மேலே நம்ம வந்து ரஃப்பாக எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் சைடில் ஃபினிஷ் பண்ணணும், க்ரீம் போர்ஷனும் பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்ம இந்த க்ரீம் வந்து நம்ம இந்த மாதிரி கம்மியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் லைட்டாக இந்த கேக்கில் லைட்டாக புஷ் பண்ணி ஒட்டி அப்படி லைட்டாக டச் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க. எப்பவும் வந்து நான் வந்து மொத்தத்தில் எப்போவுமே வந்து ஐசிங் பண்ணும்போது இப்படி இப்படி ஃப்ரண்டில் வந்துட்டு அப்படி பேக்கில் போய் தான் எடுக்கணும். சைடில் பூசும் மட்டும் மட்டும் இப்படி பேக்கில் போய்க்கோங்க. இப்படி ஃப்ரண்டில் வந்துட்டு பேக்கில் போய்க்கோங்க. மேலே பண்ணும்போது மட்டும் இப்படி வந்துட்டு இப்படி ஃப்ரண்டில் எடுத்துருங்க. அதே மாதிரி தான் நம்ம இங்கே நீங்கள் வைக்கக்கூடாது. க்ரீம் வந்து இந்த இடத்துல வச்சுட்டு அப்படியே இருக்குது க்ரீமெல்லாம் அப்படியே லெவல் பண்ணி கொண்டு வந்துகிட்டே இருக்கணும். கத்தியை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கணும் எப்போவுமே. இப்படியோ இல்லை சரிச்சோ இப்படியோ வச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் கரெக்டாக கிடைக்காது. நிறைய பேர் வந்து நீங்கள் நிறைய நண்பர்கள் வந்து நிறைய இடத்துல அந்த பேமெண்ட்டு கட்டிலாம் வந்து நிறைய ஐசிங் கற்றுக்கிட்டீங்க. நம்மகிட்ட வந்து பேமெண்ட்லாம் கிடையாது. நீங்கள் நம்மளுடைய வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு கற்றுக்கலாம் ஈஸியாக. நம்ம வீடியோ பார்த்தே நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுவேன். நான் இந்த சாக்லேட் ட்ரிஃபுள், அதாவது நான் ட்ரிஃபுள்னு சொல்லுறதுனா அந்த ட்ரிஃபுள் சாக்லேட் ட்ரிஃபுள் பேர் தான் ட்ரிஃபுள்னு சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு சில இடத்துல கனாச்சின்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்படி ரெடி பண்ணணும் அந்த வீடியோஸ்லாம் நான் ஆல்ரெடி உள்ள நம்ம சேனலில் போட்டிருக்கேன். நான் இருந்தாலும் நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, நீங்கள் ஓப்பன் பண்ணி உள்ளே பார்த்துக்கோங்க. ஃப்ரெஷ் க்ரீம் எப்படி அடிக்கணும், பட்டர் க்ரீம் எப்படி அடிக்கணும், ட்ரிஃபுள் எப்படி ரெடி பண்ணணும் எல்லாமே மூணு ட்ரிஃபுள் போட்டிருக்கேன். White truffle, milk truffle, chocolate truffle, dark chocolate truffle, இந்த மூணு ட்ரிஃபிளுமே போட்டிருக்கேன். உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து ரஃபாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ மெயினாக என்னென்னா, நீங்கள் நார்மலாக ஹோம் பேக்கராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னென்னா இந்த மாதிரி இதை வச்சு நிறைய பேர் ஃபினிஷிங் எடுப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு பேக்கரி ஸ்டைலில் நீங்கள் வந்து ஒரு மாஸ்டர் எப்படி ஃபினிஷிங் எடுக்காங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி நைஃப் வச்சு எடுத்து பழகிக்கோங்க. நைஃப் வந்து ஸ்ட்ரெயிட்டாக பிடிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த முனிப்பகுதி வந்து இந்த கீழே இந்த ஸ்டாண்டில் டச் ஆகணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அப்படி கீழே மட்டும் அப்படியே ஃபினிஷிங் எடுத்து அப்படியே மேலே ஏறி போயிருங்க. மொத்தமாக ஃபினிஷிங் எடுத்தாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லா பழகினப்புறம் அப்படி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கீழே அப்படி நைஃப் வச்சு அப்படியே ஃபினிஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருப்போம். அப்புறம் நைஃபை வந்து லைட்டாக மேலே சாய்ச்சிக்கோங்க. சாய்ச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மேலேயும் கவர் ஆயிரும். மேலே கவர் ஆகும்போது உங்களுக்கு ஃபுல்லாக ஃபினிஷிங் வந்துடும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மேலே உள்ள க்ரீம் வந்து நம்ம இந்த இந்த கார்னர்லேருந்து அப்படியே நீங்கள் மடக்கி அப்படியே உள்ளே இழுத்து விட்ட வேண்டியதான். பாருங்கள், கத்தி வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக பிடிச்சிக்கோங்க. அதுக்குன்னு ரொம்ப டைட்டாக பிடிக்க வேண்டியதில்லை, அப்படி லைட்டாக பிடிச்சா போதும். இந்த இடத்துல இப்படியே வரணும். பாருங்கள், வரணுங்க. இதில் லைட்டாக டச் ஆகி கொண்டு வந்துடணும். இந்த இந்த ஷார்ப்னஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கும்போதே கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்தாலே போதும். இந்த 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 பகுதிக்கு நீங்கள் சின்ன சின்னதாக ஃபினிஷிங் எடுத்தாலே போதும், ஃபுல்லாக நீங்கள் எடுக்க வேண்டியதில்லை. அப்புறம் வந்து இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து இந்த க்ரீம் வந்து இது பண்ணால் போதும். ஃபஸ்ட் நீங்கள் இப்படி எடுத்து பழகுங்க. அப்புறம் நீங்கள் பழக பழக உங்களுக்கு ஸ்பீடாக வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் நம்ம ஷார்ப்பாக நல்லா நீட்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. ட்ரிஃபிளை பொறுத்த வரைக்கும், ட்ரிஃபிள் கேக்கை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நீங்கள் அந்த இந்த மேலே வந்து கரெக்டாக க்ரீமை ஃபுல்லாகவே கரெக்டாக ஃபினிஷ் பண்ணுங்க. லைட்டாக தூக்கிட்டு இருந்தாலும் நம்ம ட்ரிஃபிள் ஊற்றும் போது அது மட்டும் தனியாக தெரியும், அது பார்க்க அசிங்கமாக இருக்கும். அதனால் ஃபினிஷிங் பண்ணும்போது கரெக்டாக ஃபினிஷ் பண்ணுங்க. அப்படி அந்த விளிம்பில் எதுவுமே க்ரீம் ஓடி தூக்கிட்டு நிற்கக்கூடாது, அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேலே வந்து ஸ்பைடர் மாதிரி டிசைன் பண்ணதுக்காக இந்த ஜெல்லை தான் யூஸ் பண்ணுதோம். இது ரிச் கம்பெனியில் ஒயிட் ஜெல்லுன்னு கிடைக்கி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளே வந்து நம்ம பால் கலரில் இருக்கும், நம்ம நேச்சுரல் ஜெல்லு மாதிரி இருக்காது, இது கொஞ்சம் ஒயிட் கலரில் இருக்கும். இப்போ இதை தான் வந்து நம்ம தேவைக்கு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நல்லா கவனமாக புரிஞ்சுக்கோங்க. இது வந்து நம்ம எப்படி ஃபஸ்ட்டு பண்ணணும்னா, இந்த ட்ரிஃபிளை வந்து நம்ம மெல்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு அடுத்தது இதையும் வந்து நம்ம மைக்ரோ ஓவனில் ஒரு டென் செகண்ட் நீங்கள் மெல்ட் பண்ணிங்கன்னா லைட்டாக லிக்விடாக மாறும். அப்போ வந்து நம்ம வந்து கேக்கு டாப்பிங்கில் ட்ரிஃபிளை ஊற்றிட்டு நம்ம இந்த மே டாப்பில் அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக வரும். சப்போஸ் உங்களுக்கு மைக்ரோ ஓவன் இல்லை அப்படின்னா நீங்கள் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணி கொஞ்சம் லிக்விடாக நீங்கள் வச்சுட்டு நீங்கள் ஊற்றுங்க, கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் மெயினாக என்னென்னா இந்த ட்ரிஃபிளை வந்து நம்ம ஊற்றிட்டு அடுத்த ஒரு ஒன் டூ செகண்டுக்குள்ளே நம்ம வந்து இந்த ஒயிட் ஜெல்லை ட்ரிஃபிளில் மேலே தடையை விட்டுறணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். நீங்கள் வந்து நைஃப் வச்சு அந்த ஜெல்லை வந்து அப்படி நீங்கள் கே இந்த ட்ரிஃபிளில் பண்ணும்போது ட்ரிஃபிளில் மட்டும்தான் டச் ஆகிட்டே வரணும் தவிர நீங்கள் உள்ளே உள்ள க்ரீமில் வந்து டச் ஆகிடக்கூடாது, அழுத்திடக்கூடாது. அழுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரிஃபிள் நிறைய வந்து வெளியே வந்துடும், கேக் மேலே இருந்து நிறைய வெளியே வந்துடும். அப்படிங்கும்போது உங்களுக்கு கேக் அந்த க்ரீம் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஓவனில் மெல்ட் பண்ணிட்டு வந்துருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஓவனில் வந்து மெல்ட் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் லிக்விடாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து காமிக்கும்போது கட்டியாக இருந்துச்சு. இப்போ ஓவனில் மெல்ட் பண்ணியிருக்கேன் டென் செகண்டு. இப்போ லிக்விடாக தண்ணி மாறிட்டு பாருங்கள். இப்போ நான் அந்த இதை காமிக்கும் போது உங்களுக்கு லைட்டாக அந்த வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம கேக்கில் வரும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ட்ரிஃபில் வந்து டாப்பிங்கில் ஊற்றிடலாம். நல்லா கேக்கு ஃபுல்லாக கவர் ஆகாத மாதிரியே ஊற்றிடுங்க. ரொம்ப மேலே ட்ரிஃபிளாக இருக்குது, அதனால் லைட்டாக நம்ம கம்மி பண்ணிக்கலாம். கம்மி பண்ணும்போது என்னென்னா சைடில் போகும். சைடில் போகும்போது நம்மளுக்கு ஃபுல்லாக கவர் ஆயிரும். ஓகே, இந்த மாதிரி வந்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நைஃப்பில் வந்து எந்த அளவுக்கு ஊற்றுறேன் பாருங்கள். இப்படி நீங்கள் வச்சுக்கிட்டு இந்த இந்த கார்னர் வந்து நம்ம பண்ண போகிறோம் பாருங்கள். அப்படியே நீங்கள் நைஃப் வந்து அப்படியே லைட்டாக மாற்றிட்டு இதில் லைட்டாக வச்சுட்டு இப்படியே லைட்டாக மேட்டாப்பாக இழுத்து விட்ருங்க. இழுத்து விடும்போது உங்களுக்கு அந்த ஷேடு வந்துடும். பார்க்கவே ஒரு சூப்பர் லுக்கில் இருக்கும் பாருங்கள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரியாதவங்க நீங்கள் கற்றுக்கோங்க. இதே மெத்தடில் தான் நம்ம வந்து இந்த ஒயிட் ஜெல்லு கூட நம்ம எந்த கலர்னாலும் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மெயினாக வந்து நம்ம இப்போ டார்க் சாக்லேட் ட்ரிஃபிளில் வந்து நம்ம பிளாக் கலரில் ட்ரிஃபிள் ஊற்றிருக்கோம். இதுலேயும் பண்ணலாம். நீங்கள் ஒயிட் ட்ரிஃபிள்லையும் நீங்கள் பண்ணலாம். ஒயிட் ட்ரிஃபிள்லையும் நீங்கள் எந்த கலர்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஜெல்லுலையும் எந்த கலர்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய சாய்ஸ், எப்படினாலும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ நான் வந்து இந்த பகுதி மட்டும் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கேக்கு ஃபுல்லாக வேணும்னா நீங்கள் கேக்கை வந்து ரோல் பண்ணி விட்ருங்க, அது அப்படி எல்லா பக்கமும் கவர் ஆயிரும். இல்லை நீங்கள் ஃபுல்லாகவே வேணும்னா நீங்கள் நைஃப்பில் வந்து இந்த இந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கிட்டு நீங்கள் ஃபுல்லாக அப்படி இழுத்து விட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கேன், அழகாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நீங்கள் வந்து வெளியே கற்றுக்கிட்டீங்க, நம்ம சேனலை நீங்கள் கற்றுக்கிடலாம். பொறுமையாக நம்ம சேனலை பாருங்கள். நான் கொஞ்சம் டைமிங் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுனால எனக்கு டைமிங் கூட வரும், ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே போகும். அதனால் நீங்கள் ஈஸியாக கற்றுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கேக்கை வந்து எடுத்து போர்டில் வச்சிடலாம்.
இப்போ வந்து நம்ம கேக்கை வந்து போர்டில் மாற்றிடலாம். நைஃபை வந்து நீங்கள் இந்த மாதிரி பாதி அளவு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நீங்கள் ரைட் சைடு இந்த மாதிரி தூக்கிட்டு இந்த கேப்பில் நீங்கள் வந்து கையை உள்ள விட்டு ஒரு சப்போர்ட்டுக்கு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி மெதுவாக தூக்கி வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கேக்கை ஃபினிஷ் பண்ணியாச்சு. கேக்கை வந்து போர்டில் தூக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாக்லேட் கார்னிஷ் வச்சு லைட்டாக டிசைன் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி செஞ்சு வச்ச சாக்லேட் கார்னிஷ் வச்சு நம்ம வந்து டிசைன் பண்ணிக்கலாம். நான் ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக கார்னிஷ் எப்படி ரெடி பண்ணணும் வீடியோ போடுதேன். இந்த மாதிரி நீங்கள் கேப்பில் எப்படி சாக்லேட் வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன கார்னிஷ் ரெடி தெரியுமோ அதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படி நோட்டிஃபிகேஷன் வரலாட்டினா நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. எதுவும் டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இப்போ நம்ம வந்து கீழே வந்து நம்ம சாக்லேட் வச்சாச்சு. இப்போ டாப்பிங்கை நம்ம வச்சுட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த கேக் வந்து எப்படி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா, உங்களுக்கு புரிஞ்சுதா புரியலையா, எதனால நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக பண்ணாலே போதும், கேக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து கொச்ச கொச்சன்னு நிறைய மாடலில் கார்னிஷாக தூக்கி வச்சிங்கன்னா அது கொஞ்சம் அசிங்கமாயிரும். நீங்கள் சிம்பிளாக இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலு கார்னிஷ் இந்த மாதிரி வச்சு விட்டுறலாம். இதுதான் உங்களுக்கு நல்ல ஹை லுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.